பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்க வெட்கப்பட்டு போகாதபடிக்கு உங்க சூழ்நிலை என்னவாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து உங்களுடைய இருதயத்தை ஊற்றுங்கள். ஆண்டவர் இருதயத்தை நிறுத்தி பார்க்கிறார். நம்முடைய வழிகள் நமக்கு செம்மையாக தோன்றலாம், ஆனால் கர்த்தர் இருதயத்தை நிறுத்தி பார்க்கின்றார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கான நீதிமொழி வசனம் நீதிமொழிகள் 21வது அதிகாரம் 2வது வசனம். மனுஷனுடைய வழியெல்லாம் அவன் பார்வைக்கு செம்மையாக தோன்றும், கர்த்தரோ இருதயங்களை நிறுத்தி பார்க்கிறார். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுடைய இருதயத்தை நான் நிறுத்தி பார்க்கின்றேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய வழிகளெல்லாம் நம்முடைய பார்வைக்கு அது செம்மையாக தோன்றும் என்று பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்க உங்களுடைய இருதயத்திலிருந்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் இருதயத்தை நோக்கி பார்க்கிறார். என் வழி ஆண்டவரே, இந்த வழியை உம்மிடத்துல ஒப்புவிக்கிறேன், எனக்கு இது செம்மையாய் தோன்றுகிறது, ஆனா அது உம்முடைய சித்தமா எனக்கு தெரியலையே ஆண்டவரே, நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு கர்த்தாவே நீர் என் இருதயத்தை ஆராய்ந்து பார்த்து என் இருதயத்தின் யோசனைகள் எல்லாம் அறிந்திருக்கிறீரே, நான் தவறாய் சிந்தித்து கொண்டு இருப்பேனே ஆனால் என்னை தயவாய் மன்னித்தருளும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் இருதயத்தை நிறுத்தி பார்க்கின்றார். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட அப்படியே நாம சாமுவேலின் 1 சாமுவேல் 2வது அதிகாரம் முதல் 2 அதிகாரங்களை நீங்கள் படித்து பார்க்கும்போது எல்கானாவுக்கு 2 மனைவிகள், பெனினாளும் அன்னாளும் இருக்கின்றாள். பெனின்னாள் பிள்ளை பெற்றுக் கொண்டிருக்கின்றாள், அன்னாளுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கவில்லை. ஆனா அன்னாள் சிறுமைப்படுத்தப்படுகின்றாள், வெட்கத்தோடு வருகின்றாள், இருதயத்திலே பாரத்தோடு சஞ்சலத்தோடு வந்து கர்த்தருடைய சமூகத்திலே இருதயத்தை ஊற்றுகிறார். வெளியிலிருந்து பார்க்கிறவங்க யாரும் புரிந்து கொள்ள முடியாது. நீங்க ஜெபிக்கும் பொழுது சில நேரத்துல ஆலயத்திலேயோ கர்த்தருடைய பிரசன்னத்திலேயோ நீங்க ஜெபிக்கும் பொழுது இருதயத்தை ஊற்றுவீங்க, கண்ணீரோடு கூட நீங்க ஜெபிப்பீங்க. அது உங்களுக்கும் கடவுளுக்குமான உறவு. உங்க பரலோக பிதாவினிடத்துல நீங்க பேசுறீங்க, அப்பா என்னுடைய நிலைமை இப்படி இருக்கே, நான் வெட்கப்பட்டு இருக்கிறேன் ஆண்டவரே என்று இருதயத்தை நீங்க ஊற்றும் பொழுது ஆண்டவர் இருதயத்தை நிறுத்தி பார்க்கிறார். நடந்தது என்ன என்று பார்க்கும்போது அங்கே சொல்லுகிறார், ஏலி வந்து சொல்றாரு, நீ சமாதானத்தோடே போ, கர்த்தர் உன் இருதயத்தை பார்த்து விட்டார் என்று சொல்லி. அதற்கு பிறகு அன்னாள் துக்கமுகமாய் இருக்கவில்லை.
அப்போ அதற்கு பிறகு எல்கானாவோடு சேர்ந்த பொழுது கர்த்தர் நினைவு கூர்ந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. சோ நீங்க இருதயத்தை ஊற்றும் பொழுது, நீங்க அதற்கு பிறகு செயல்பாடிலே ஈடுபடும் போது உங்க ஜெபத்தை கர்த்தர் நினைவு கூறுகின்றார். அதற்கு பிறகு கர்த்தரிடத்திலே கேட்டு பெற்றுக்கொண்டேன் என்று சாமுவேலின் பெயரை வைக்கின்றார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்க வெட்கப்பட்டு போகாதபடிக்கு உங்க சூழ்நிலை என்னவாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து உங்களுடைய இருதயத்தை ஊற்றுங்கள். ஆண்டவர் இருதயத்தை நிறுத்தி பார்க்கிறார். நம்முடைய வழிகள் நமக்கு செம்மையாக தோன்றலாம், ஆனால் கர்த்தர் இருதயத்தை நிறுத்தி பார்க்கின்றார். அந்த நிறுத்தி பார்க்கின்ற கர்த்தர் உங்கள் இருதயத்தின் தேவைகளை சந்தித்து நீங்க வெட்கமடையாதபடி, துக்கமுகமாயிராதபடி நீங்கள் சந்தோஷத்தோடு ஜீவிக்க கர்த்தர் உதவி செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். இருதயத்தை நிறுத்தி பார்க்கின்ற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளிலும் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கின்றவர்களுடைய இருதயத்தின் பாரங்களை நீர் அறிந்திருக்கிறீர், இருதயத்தின் சோகங்களை அறிந்திருக்கிறீர். சூழ்நிலையை மாற்றி சமாதானத்தோடு துக்கமுகமாயிராமல் அவர்கள் சந்தோஷத்தோடு ஜீவிக்க கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.